கலைஞர் டிவி சிநேகிதிய நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor C M Satishkumar, L M Nallar hospital நிறுவனர், சித்த மருத்துவர். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஆண் பெண் இருபாலருக்கும் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை தான் முதுகு தண்டுவட பிரச்சனை. குறிப்பாக பெண்களுக்கு இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு குறிப்பிட்ட முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுனாவே அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படும். அதனால் கால்சியம் அப்சார்ப்ஷன் வந்து கம்மியாகும். அதனால் அவங்களோட எலும்புகள் வந்து ரொம்ப வீக்காக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் பெண்களுக்கு அதிகமாக, நீங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை யாரை கேட்டாலும் அவங்க சொல்லுவாங்க, ஒன்று இடுப்பு வலி சொல்லுவாங்க, இல்லை கழுத்து வலி சொல்லுவாங்க, இல்லை மூட்டு வலி சொல்லுவாங்க, இல்லை கை வலி, ஏதாவது ஒரு வலி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னாக்க, நம்ம சாதாரணமாக நினப்போம் அவங்க வீட்டில் இருக்கிற பெண் தானே, ஹவுஸ் ஒய்ஃப்க்கு என்ன இப்போ போய் கஷ்டம் இருக்குன்னு. ஆனால் ஒரு வீட்டையே தாங்குறவங்க அவங்க தான். அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் அவங்கள நம்ம கேட்கும்போது தான் அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு உடல் வலி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இரு இருக்கவே தான் செய்யும். முதுகு தண்டுவட பிரச்சனை, ஆக்சுவலாக முதுகு தண்டுவட பிரச்சனை வீக் ஆகிறதுனால முத என்னென்ன அறிகுறி இருக்குது அப்படின்றத நமக்கு பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக L four L five region, அதாவது வந்து இடுப்பு பகுதியில் அந்த வலி வந்து ப்ராமினெண்ட்டாக அவங்களுக்கு தெரியும். சிலருக்கு அது வந்து கீழ் பக்கமாக, பின் தொடை பக்கமாக குதிகால் வலியும் வலி பரவும். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு மசில் ஸ்டிஃப்னஸ் வந்து நல்லா இருக்கும். அவங்களால குனிஞ்சு நிமிர முடியாது. கால் வந்து சிலருக்கு வந்து மரத்து போகலாம். கால் கீழே வைக்கும்போது அவங்களுக்கு குதிகாலில் கூட வே வலி அதிகமாக தெரியும். சில டைமில் அவங்களால உட்காந்து எழ முடியாது. அவங்களோட அவங்களோட வேலைகளை வந்து அவங்களால வந்து செய்ய முடியாது. இப்போ எதனால் முதுகு தண்டுவட பிரச்சனை வருது அப்படின்னாக்கா, நமக்கு முதுகு தண்டுவடத்தில் முப்பத்தி மூணு வெர்டிபிரல் காலம் இருக்கும். அதாவது வந்து முதுகு தண்டுவட எலும்புகள் இருக்கும். அது ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு இடைப்பட்ட பகுதி, அதாவது வந்து ஒரு போனுக்கும் மற்றொரு போனுக்கும் இடையில முதுகு இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க் இருக்கும். இந்த டிஸ்க் வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா வலுவிழக்கும். அதாவது வலுவிழக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அதோட ஸ்பேஸ் வந்து நமக்கு கம்மியாகுது. ஒரு வெர்டிபிரல் காலத்துக்கும் இன்னொரு வெர்டிபிரல் காலத்துக்கும் இடையில இருக்கிற ஸ்பேஸ் வந்து கம்மியாகிறது தான் கம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம்ப்ரெஷன் ஆகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இந்த டிஸ்கானது வந்து பிதுங்கி வெளியில தள்ளும். இதனால் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, மூளையிலேருந்து நமக்கு நரம்புகள் வந்து இந்த முதுகு தண்டுவடத்து வழியாக தான் உள்ளே போய் அது தேவையான இடத்துல போய் வந்து நமக்கு சப்ளை கொடுக்கும். இப்போது இந்த டிஸ்க்கு பிதுங்கினதுனால அது வந்து கொஞ்சம் பல்ஜு மாதிரி ப்ரொடியூஸ் ஆகி இந்த இடத்துல இருக்கிற அந்த நர்வ் வந்து கம்ப்ரஸ் பண்ணுறதுனால என்னாகும் அப்படின்னாக்கா நர்வ் டேமேஜ் வந்து ஆகும். இப்போ நமக்கு மூளையில் தான் வந்து மூளை தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பகுதியும் கண்ட்ரோல் பண்ணுறது. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் வந்து உடம்பு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி அந்த கமாண்டை வந்து செயல்படுத்தும். இப்போது இந்த முதுகு பகுதியில் இந்த கம்ப்ரெஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கம்ப்ரெஷன் ஆகும்போது அந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் வந்து நமக்கு ஒழுங்காக கண்டக்ட் ஆகாது. அப்போ கண்டக்ட் ஆகாததுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்க, அந்த நர்வ் டேமேஜ் வந்து நமக்கு நடக்கும். இதனால் மசில் ஸ்டிஃப்னஸ் வந்து நமக்கு ப்ரொடியூஸ் ஆகும், ஸ்வெல்லிங் வந்து இருக்கும், அந்த சுற்றி இருக்கிற அந்த நம்னஸ் வந்து நமக்கு மறுத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சிம்டம்ஸை வந்து இது பண்ணும். நாம் பொதுவாக வந்து தைலங்கள் நெய் பேசிஸில் இதுக்கு நிறைய தைலங்கள் இருக்குது. வாத கஷாயம், அந்த வாத கஷாயம் கொடுக்கும்போது நமக்கு அந்த முதுகு தண்டு வறட்சி வந்து க கம்மியாகுது. வலியங்காடி கஷாயங்கள் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது உள்ள ச ச கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி உள்ள பற்பங்களை வந்து கொடுக்கலாம். இது கொடுக்கும்போது உள்ள நமக்கு பற்றாக்குறையினால அந்த தேய்மானத்தினால அந்த முதுகு வந்த பிரச்சனை, அந்த முதுகு வலுவடைகிறதுனால இந்த பிரச்சனை வந்து முழுமையாக தீரும். வெளி பிரயோகமாக என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த முதுகு பகுதியை நீங்கள் தொட்டு பார்க்கும்போதே நமக்கு தெரியும், அந்த முதுகு பகுதி, பின்தொடை பகுதி, அந்த குதிகால் பகுதி, இங்கே இருக்கிற மசில் எல்லாமே நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், நல்லா கல் மாதிரி ஆயிருக்கும். நமக்கு ஒரு மசிலுக்கு வந்து ப்ராப்பரான மசில் டோன் இருக்குது. அதாவது வந்து அந்த மசிலானது ப்ராப்பரான மசில் டோனில் இல்லை அப்படின்னா ரொம்ப ரிஜிடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஃப்ளாபியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மசில் டோன் வந்து இந்த மாதிரி சயாட்டிக்கா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ நாம் நம்ம பொதுவாக பார்த்துருந்துருப்போம், அதாவது வந்து வலி இருக்கும்போது நம்ம அந்த இடத்துல கொஞ்சம் தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாக்கா அந்த கொஞ்ச நேரத்துக்கு வந்து வலி இல்லாமல் இருக்கும். அதுக்கு காரணம் அந்த அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து நம்ம தேய்ச்சி விடும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. ஸோ அதனால் அந்த அந்த டெம்பரவரியாக நமக்கு பெயின் ரிலீவ் ஆகுது. இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த மசிலை நல்லா மசாஜ் கொடுத்து கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணணும். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த முதுகு தண்டுவடம் என்ன ஆகும் அப்படின்னா மிஸ்பிளேஸ் ஆகிருக்கு, அதோட ச அதாவது வந்து கம்ப்ரஸ் ஆகிருக்கு, கம்ப்ரஸ் ஆகி அதை வந்து மிஸ்அலைன்மெண்ட் ஆகிருக்கு. அதை நாம் ட்ராக்ஷன் மாதிரி, அதாவது வந்து வர்ம மருத்துவத்தில் நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, அந்த அந்த மிஸ்அலைன்மெண்ட் ஆகிருக்கிற வெர்டிபிரல் காலத்தை ரீஅலைன்மெண்ட் பண்ணுவோம். அதை வந்து மேனுவலாக நம்ம ட்ராக்ஷன் கொடுப்போம். யோகா இது எல்லாமே இதோட கான்செப்டில் தான். அந்த டிஸ்கை வந்து நம்ம ப்ராப்பராக ரீஅலைன்மெண்ட் பண்ணும்போது அந்த கம்ப்ரஸ் ஆன அந்த வெர்டிபிரல் ஸ்பேஸ் வந்து டீகம்ப்ரஸ் ஆகும். இதனால் அந்த நர்வ் கம்ப்ரஷன் ரி ரிலீவ் ஆயிரும். ஸோ அதாவது வந்து உள்மருந்தும் முக்கியம், வெளி பிரயோகமும் கண்டிப்பாக முக்கியம். இது ரெண்டும் சேர்ந்து கொடுக்கும்போது வித்தின், அதாவது வந்து இதை பண்ணும்போதே வந்து அவங்களுக்கு உடனே பெயின் வந்து ரெடியூஸ் ஆகும். வித்தின் ஃபைவ் டேஸில் எந்த லெவலில் இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக பெயின் ரிலீவ் ஆகி நடக்கவே முடியாத வந்து படுத்த படுக்கையாக இருக்காங்களா அந்த டிஸ்க் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளார கம்பல்சரி அவங்களால வந்து நடக்க வைக்க முடியும். இதுக்கு அறுவை சிகிச்சை கண்டிப்பாக தேவையில்லை. இந்த பிரச்சனை வந்தவங்களுக்கு என்ன உணவு பழக்கத்தை வந்து எடுக்கணும் அப்படின்னாக்கா, அதாவது வந்து இந்த பிரச்சனை முதுகு தண்டுவோட வீக் ஆகிறதுனால தான் நான் வரணும்னு சொன்னேன். ஸோ அந்த இடுப்பு பகுதியை வந்து வலுவடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுக்கணும். உளுந்து நிறையா எடுத்துக்கலாம். அதாவது வந்து புரோட்டீன் டயட் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இது கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த மசில் வந்து நல்லா வலுப்பெறும். ப்ளஸ் வந்து கால்சியம் சப்ளிமெண்ட் உணவுகள், அதாவது வந்து நமக்கு நல்லா தெரியும், முடக்கத்தாங்கீரை, பிரண்டை, வந்து பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு கீரைகளை வந்து கம்பல்சரி சேர்த்துக்கோங்க. நான் வெஜிடேரியன் சாப்பிட்றதவங்களா இருந்தால் கே அதாவது மீன் உணவுகள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. முட்டை வந்து சேர்த்துக்கலாம், பால் கொஞ்சம் சே எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உணவுகள் எடுக்கும்போது அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கும். இதனால் இடுப்பு வந்து வலுப்பெறும். இந்த பிரச்சனை வந்தவங்களுக்கு என்ன உணவு பழக்கத்தை வந்து எடுக்கணும் அப்படின்னாக்கா, அதாவது வந்து இந்த பிரச்சனை முதுகு தண்டுவோட வீக் ஆகிறதுனால தான் நான் வரும்னு சொன்னேன். ஸோ அந்த இடுப்பு பகுதியை வந்து வலுவடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுக்கணும். உளுந்து நிறையா எடுத்துக்கலாம். அதாவது வந்து புரோட்டீன் டயட் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இது கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த மசில் வந்து நல்லா வலுப்பெறும். ப்ளஸ் வந்து கால்சியம் சப்ளிமெண்ட் உணவுகள், அதாவது வந்து நமக்கு நல்லா தெரியும், முடக்கத்தான் கீரை, பிரண்டை, வந்து பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு கீரைகளை வந்து கம்பல்சரி சேர்த்துக்கோங்க. நான் வெஜிடேரியன் சாப்பிட்றதவங்களா இருந்தால் கே அதாவது மீன் உணவுகள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. முட்டை வந்து சேர்த்துக்கலாம், பால் கொஞ்சம் சே எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உணவுகள் எடுக்கும்போது அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கும். இதனால் இடுப்பு வந்து வலுப்பெறும். பிரச்சனைகள் வந்து முதுகு தண்டுவோட பிரச்சனைகள் வந்து வராமல் பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து சின்ன சின்ன எக்ஸசைஸ், அதாவது வந்து ஆசனங்கள். இந்த பிரச்சனை வந்தவங்க என்ன மாதிரி யோகாசனம் செய்யணும் அப்படின்னாக்கா, பிறைச்சந்திர ஆசனம், திரிகோண ஆசனம், இது இந்த ஆசனங்கள்லாம் பாருங்கள் டெக்னிக்கே அது வந்து முதுகு தண்டு விடத்தை ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று வந்து ஃபார்வர்ட் பெண்டிங், முன்பின் வளைக்கக்கூடியதாக இருக்கும், இல்லைன்னா லேட்ரல் சைடில் திருப்பக்கூடியதாக இருக்கும். அப்போது சப்போஸ் வந்து அதாவது வந்து இந்த வெர்டிபிரல் காலம் அந்த ஃப்ரோ ஃப்ரோஷன் ஆகியிருந்தாலும் நம்ம அதை ரெகுலராக ட்விஸ்ட் பண்ணி மாதிரி எக்ஸசைஸ் கொடுக்கும்போது நமக்கு அந்த அந்த ஃப்ரோஷன் ஆயிருந்தால் கூட அது ரிலீவ் ஆகி மூமெண்ட் வந்து நமக்கு கொடுக்குறோம். ஸோ அந்த ஸ்பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஆசனங்கள் செய்யும்போது கண்டிப்பாக முதுகுத்தண்டோட பிரச்சனையிலேருந்து நம்மளால் வெளியில் வந்துட முடியும். இவ்வளோ நேரம் நான் சொன்ன டாபிக் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.